கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி வந்து சொன்னதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக இருக்காங்க. என்ன செய்யணுன்னே தெரில அந்த இடத்துல. கார்த்தி வந்து சோகமாக வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. ஒரு பக்கம் தீபாவுக்கும் வந்து என்ன சொல்கிறதே தெரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபாவும் மீனாட்சி கிட்ட கேட்குறாங்க, நம்ம தீபா கார்த்தி சாப்பிட்டாரா? இல்லை, சாப்பிடவே இல்லை. அவர் ரொம்ப வந்து மன உளைச்சலில் இருக்கார். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில தீபா. நீ ஒரு பக்கம் வந்து பாட்டமாக இருக்க, என்ன நடக்குதுன்னு சொல்ல மாட்டேங்கிற. கார்த்தி ஒரு பக்கம் வந்து அம்மாவை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காப்புல. முதல்ல அவரை சாப்பிட வையுமா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க, ஏன் இப்படி இருக்கீங்க, எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பரிகாரத்தை பற்றி சொல்லலான்னு சொல்லிட்டு தீபா ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாட்டையும் சொன்னால் கஷ்டப்படுவாங்களேன்னு சொல்லி கார்த்தி வந்து எதுவும் சொல்லாமல் வந்து மறைச்சிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம தீபா வந்து பரிகாரம் பண்ணால் அபிராமி அம்மா வந்து காப்பாற்றிடலான்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு நான் பண்ணட்டுமா? தாராளமாக பண்ணுங்க. பரிகாரத்தை சொல்லி முடித்தோன்னே உங்களுக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்கு? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கொஞ்சம் அமைதியாக இருங்க. சரிங்க, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நான் அதை செய்வேன். எனக்கு யார் மேலேயும் நம்பிக்கை இல்லை. நீங்கள் ஒரு பக்கம் கயிறை பிடிச்சிட்டு நின்னுங்கன்னா நான் தாராளமாக அங்கே நிற்பேன். ஏன்னா என்னை விட நீங்கள் தானே அன்பா பாசமாக என்னை வந்து அக்கறையாக வந்து பார்த்துப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. என்ன தீபா சொல்கிற, அம்மாக்கே பிரச்சனை மேலே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தா நீங்கள் உண்மையிலே தெரிஞ்சே இது மாதிரி பண்ணுறீங்க. யார் இது மாதிரிலாம் உங்களுக்கு சொல்கிறது? அவங்கள நான் பார்த்தே ஆகணும். இல்லைங்க, அவங்க சக்தி வாய்ந்த சாமி, அவங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து உண்மையெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏங்க அப்படி தாங்க தெரியும், பார்க்குறதுக்கு முன்னாடியே வந்து நம்மளை பற்றி இருக்கிற டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சிடும். ஏங்க நான் இந்த ஊரில் இருக்கேன், அவங்க அந்த ஊரில் இருக்காங்க, என்ன நடந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க எப்பேற்பட்ட சாமியார் வேணான்னு இருக்கட்டும், தயவு செஞ்சு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்குங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைங்க சாப்பிட்லன்னொன்னே கஷ்டமாக இருக்குது ரெண்டு பேருக்கும். எனக்கு வேணாம் தீபா, நீங்கள் சாப்பிடுங்க. எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடாம நானும் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடம் பிடிக்காதீங்க போங்கன்னொன்னே எனக்கும் பசிக்கலைன்னு சொல்லி ரெண்டு பேரும் தூங்க முயற்சி பண்ணுறாங்க. கார்த்தி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்மளால் தீபா வந்து பட்டினி கிடக்கிறதா, சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போய் சாப்பிட போகலாம். இவ்வளோ நேரம் வேணான்னு சொன்னீங்க, என்ன பண்ணுறது, நீங்கள் தான் பிடிவாதம் பிடிக்கிறீங்களே, அப்படி இருக்கிற நிலமையில நான் என்னத்தை சொல்கிறது, வாங்க போகலான்னு சொல்லி கேஷுவலாக வந்து டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க. ரெண்டு பேரும் அவங்களோட அன்பை வந்து பரிமாறிக்கிறாங்க. முதல்ல நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கார்த்திக் வந்து சாப்பாடு வந்து வைக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து சாப்பிட மாட்டார். நமக்காக சும்மா தட்டில் வந்து சாப்பாடு போட்டுட்டு நம்ம சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அப்படியே அங்கேருந்து போயிடுவாங்கன்னு சொல்லி கார்த்தி அது மாதிரி நினைக்கிறாங்க. முதல்ல நீங்கள் உட்காந்து சாப்பிடுங்க. இல்லை தீபா, நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா தான் நான் சாப்பாடு வந்து ஆரம்பிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தாலாம் போதும், சாப்பிட்ற வழியை பாருங்கள், நான் வந்து சாப்பாடு வந்து பரிமாறுறேன்னு மீனாட்சி வந்து அட்டகாசம் பண்ணுறாங்க.
சரின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. எனக்கு போதும், எனக்கு சாப்பாடு வந்து தொண்டையில் இறங்கலன்னு சொல்லிட்டு சாப்பாடு பார்க்கும்போது அவங்க அம்மாவோட ஞாபகத்தம் தான் வருது. அந்த இடத்துல கார்த்திக்கு உடனே கையலம்பிட்டு குடுக்குடுன்னு வந்து உள்ளே வந்து போயிட்டாரு. கார்த்தி பார்த்தியா அம்மா மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்காங்கன்னு, ஆனால் என்ன பண்ணுறது, இது மாதிரி பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துட்டு இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. கார்த்திகிட்ட இது மாதிரி செய்ய போகிறதெல்லாம் சொன்னியா அப்படின்னு சொல்லும்போது சொன்னேன், அவர் ஒத்துக்கல. அவர் பர்மிஷன் கொடுக்காம நீ எதுவுமே செய்யக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ரம்யா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன நீ எதுவுமே வந்து முடிவெடுக்கலையா, இப்போதைக்கு நானும் நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டேன்னு அந்த இடத்துல சும்மா காச்சும் வந்து அபிராமியை பற்றி வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து இல்லை கார்த்தியோட பெர்மிஷன் இல்லாமல் என்னால் இந்த பரிகாரம்லாம் செய்யவே முடியாதுன்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம தீபா என்ன இவளை எப்படி இருந்தாலும் பத்திரமா அனுப்பிச்சு வச்சுட்டு அந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம்னு பார்த்தா இவன் என்ன இப்படி சொல்லிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அவளாக வந்து பேசட்டும், இது வரைக்கும் நம்ம எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஏங்க உங்கள் மனசும் கஷ்டமாக இருக்குது, என் மனசும் கஷ்டமாக இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு சாமிக்கிட்ட வந்து பாரத்தை வந்து இறக்கி வச்சிருவோம், வேறு வழியே இல்லை, நமக்கு மேலே இருக்கிற சக்தியெல்லாம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது சரிங்க வாங்க போகலான்னு சொல்லி கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அப்பான்னு பார்த்து கோயிலில் வந்து ஒரு சித்தர் வந்து உட்காந்துட்டு இருக்காரு போல இருக்கு. அந்த இடத்துல கார்த்திக்கும் தீபாவுக்கும் நடக்கிற பிரச்சனையெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தெரியுது. உடனே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ரெண்டு பேரும் நல்ல மனசோட வந்து கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்க அத்தைக்கு வந்து எப்படி இருந்தாலும் சரியாகணும்னு தீபா யோசிக்கிறதா இருக்கட்டும், கார்த்தி வந்து அவங்க அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் திருப்பியும் பழைய எப்படி வரணுங்கிற மாதிரி இவங்க யோசிக்கிறதா இருக்கட்டும், இவங்களுக்கு நம்ம உதவி பண்ணியே ஆகணுங்கிற மாதிரி அந்த சித்தர் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வந்து சுற்றி வந்துட்டு இருக்கிறப்ப கார்த்தி இங்கே வாப்பா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ஏங்க உங்கள் பேர் எப்படி அவருக்கு தெரியும்? தெரியலையே. சரி என்ன ஏதுன்னு கேட்போம். உன் பிரச்சனையெல்லாம் எனக்கு தெரியும்ப்பா, இப்போ கண்ணு கெட்டின வரைக்கும் உனக்கு இருண்டாவே இருக்குன்னு தெரியுது, ஆனால் அது இருட்டெல்லாம் இல்லைப்பா, தூரத்தில் ஒரு வெளிச்சம் இருக்குது, அந்த வெளிச்சம் வந்து கண்டிப்பாக வந்து உன் கண்ணுக்கு கூடிய சீக்கிரம் தெரிய தான் போகுது. நீ நினச்சி கவலைப்படுற விஷயம் எல்லாம் அந்த வெளிச்சத்தினால உன் கஷ்டம் எல்லாம் நீங்க போகுது. சாமிஜி நீங்கள் சொல்கிறீங்க, அது எப்போ நடக்கும்? உடனே நடக்குமா? எப்படிம்மா உடனே எல்லாமே நடக்கும்? நீ ஏதாவது ஒன்று செஞ்சாதான் பதிலுக்கு அது இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்கும்னு சொல்லி இவங்க பரிகாரத்தை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. கார்த்தி வந்து இப்போ பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிச்சயம் வந்து உங்கள் மனசுக்கு வந்து இதெல்லாம் செஞ்சால் நடக்குமான்னு தோணும். கடவுளையே வந்து சந்தேகப்படலாமா? நீங்கள் செய்யுங்க, கை மேலே பலன் கிடைக்கும். வெள்ளை கலர் கோட் போட்டவங்க நிச்சயம் வந்து உங்ககிட்ட வந்து பேசுவாங்கன்னு சொன்னோன்னே எப்படி இவ்வளோ தத்துவமாக வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க, கண்டிப்பாக வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் தீபா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு வெற்றி உண்டாகட்டும். கையில் இது வரைக்கும் விபூதி எதுவுமே இல்லை. கையை தூக்குறாங்க, மேலே வந்து விபூதி வந்துடுது போல இருக்கு. அந்த இடத்துல அப்படியே கார்த்திக்கும் தீபாக்கும் அப்படியே அந்த சித்தர் வந்து வச்சு விட்ற மாதிரி காட்டுறாங்க. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில் புதிரான புதிராக வரப்போகுது கார்த்தி. ஆனால் நீ வந்து தொட்டதெல்லாம் இவ்வளோ நாளாக வந்து ஜெயிச்சிருக்கலாம், ஆனால் இப்போ உன்னை சுற்றி சதியெல்லாம் நடக்குது. அந்த சதியெல்லாம் கூடிய சீக்கிரம் வந்து யார் என்ன ஏதுன்னு உனக்கு புரிய போகுதுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சித்தர். வெயிட் பண்ணி பார்ப்போம்.